சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிற சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென்.
ஆமென்.
இந்த நாளிலும் நம்ம 1ஆம் தேதி வாக்குத்தத்தத்தை கொடுத்தோம். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லுங்க, அவன் செய்வதெல்லாம்.
வாய்க்கும்.
சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லினே இருக்கணும், நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
காலங்காத்தால என் சொன்ன நல்ல காரியம் சொல்ல சொல்ல, பா நீ செய்வது உருப்படாப்பா, நல்ல வார்த்தை 4 பேசுப்பான்வாங்க. நல்ல வார்த்தை 4 பேசு.
நான்
முதல்ல வந்து நல்ல வார்த்தை நம்ம வாயிலேருந்து வரணும். நல்ல வார்த்தை நம்ம வாயிலேருந்து என்ன பண்ணணும்?
வரணும்.
வரணும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
முதல்ல வந்து நான் செய்வது வாய்க்கும். சொல்லுங்க, நான் செய்வது வாய்க்கும்.
வாய்க்கும்.
இது சொல்ல சொல்ல முதல் சத்தியத்தை சொல்றீங்க. சொல்லுங்க, முதல் சத்தியத்தை சொல்றீங்க.
சொல்றோம்.
ரெண்டாவது, நீங்க சொல்ல சொல்ல நீங்க விசுவாசிக்கிறீங்க. சொல்ல சொல்ல நீங்க என்ன பண்றீங்க?
விசுவாசிக்கிறோம்.
விசுவாசிக்கிறீங்க. ஒருவேளை நமக்கெல்லாம் சரி வருமா அப்படின்ற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்க சொல்ல சொல்ல அந்த எண்ணமெல்லாம் போயிடும். சொல்லுங்க, நீங்க சொல்ல சொல்ல என்ன பண்ண அந்த எண்ணமெல்லாம் போயிடும்.
போயிடும்.
ஆகவே இந்த புத்திமதிகள் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு இந்த வாக்குத்தத்தத்தை இன்னும் கொஞ்சம் விலாவரியாக பார்க்க வேண்டியது இருக்குது. அன்றைக்கி 1 மணி நேரம் பத்தலை எனக்கு. அது நிறைய காரியம் சொல்ல வந்தது. ஆனால் 1 மணி நேரம் என்ன பண்ணல, பத்தலை. நிறைய காரியம் இருக்குது, அற்புதமான காரியங்களாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் விளக்கி சொல்லணும். எதனால் நீங்கள் செய்கிறது வாய்க்கும், ஏன் இந்த வருஷம் உங்களுக்கு கர்த்தர் நீங்கள் கையிடுகிற வேலையெல்லாம் ஏன் ஆசீர்வதிக்க போகிறாரு, வாய்க்க செய்கிறதுக்கு எப்படியான காரியத்தை நம்ம கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு பார்க்கணும் கொஞ்சம் விலாவரியாக. முதலாவது நம்ம இந்த யோசேப்பை பார்த்தோம். சொல்லுங்கள், முதலாவது யாரை பார்த்தோங்க?
யோசப்.
யோசேப். தமிழில் யோசேப்பு, இங்கிலீஷில் ஜோசப்பு. சொல்லுங்கள், இங்கிலீஷில் யாருங்க?
ஜோசப்.
ஜோசப். இப்போ இந்த யோசேப்பு யாக்கோபுடைய குமாரனாக இருக்கிறான். சொல்லுங்க, யோசேப்பு யாக்கோபுடைய குமாரனாக இருக்கிறான்.
குமாரன்.
இந்த யாக்கோபுக்கு 2 மனைவிகள். சொல்லுங்க, 2 மனைவிகள்.
மனைவி.
அவன் போய் 2 கட்டிக்கல. சொல்லுங்க, அவன் போய் என்ன பண்ணல, 2 கட்டிக்கல. அவங்க மாமா என்ன பண்ணாரு, இளைய வேலை இருக்கு, இவன் இளைய மேலே ரொம்ப ஆசையாக இருந்து 7 வருஷம் வேலை செஞ்சான்.
கட்டி வச்சு
அதனால் மாமா என்ன பண்ணார், இளையலை வச்சுக்கின்னு மூத்தவளை கட்டி கொடுக்க முடியாது. என்னது, மூத்தவளை வச்சுக்கின்னு இளையவளை கட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இளைய பெண்ணுக்காக என்ன பண்ணிட்டார், கல்யாணம் பண்ணார் பாருங்க.
கட்டி கொடுக்கணும்.
லைட்டு போட்டு பார்த்தா அப்புறம் பார்த்தா மூத்த பொண்ணு என்ன பண்ணிக்கிறார், இவர் கல்யாணம் பண்ணிக்கிறார்.
மறுநாள் காலைல போய் கேட்குறாரு, என்ன இப்படி மாமா இப்படி ஏமாத்திட்டியே? இல்லை இல்லைப்பா, நீ இளைய பெண்ணை நீ வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி மூத்த பெண்ணை தான் பண்ணணும், முறை இல்லை. அதனால் எனக்கு நீ என் மருமகன், நீ வந்து என் மருமகன், என் தங்கச்சி பையன், அதனால் உன் மேலே எனக்கு ரொம்ப பிரியம், அதனால் ஒன்றும் இல்லைப்பா, என்னுடைய 2 பெண்ணையும் உனக்கு திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 7 நாள் கழிச்சு அந்த ராகேலையும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பில்கால் சில்பால்னு சொல்லிட்டு 2 பணிப்பெண்களை கொடுத்தாங்க. சொல்லுங்கள், என்னதுங்க? பணிப்பெண்களை கொடுத்தாங்க. இந்த பணிப்பெண்களை வந்து என்ன பண்ணுறாங்க, கணவனுக்கு என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து திருமணம் செய்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வித காரணங்களால் என்ன பண்ணுறாங்க, குழந்தை பிறக்காதனாலையும் சில வேண்டுதல் நிமித்தமாக என்ன பண்ணுறாங்க, இப்படி செஞ்சால் பிறக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இந்த ராகேல லேயாலும் சில்பாலையும் அவங்க 2 பேரையும் என்ன பண்ணுறாங்க, தன் கணவனுக்கு மனைவி மறுமனையாட்டியாக கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் மறுமனையாட்டி, சொல்லுங்கள், மறுமனையாட்டி. இப்போது இந்த 4 பேருக்கும் சேர்த்து ஆண் குழந்தைகள் பிறக்கிறது. ஆண் குழந்தைகள் பிறக்கிறது, அது 12 பிள்ளை ஆண் பிள்ளைகள் பிறக்கிறது. எத்தனை பிள்ளைகள் பிறக்குதுங்க?
12.
12 ஆண் பிள்ளைகள் பிறக்கிறது. அப்போது இவள் ரொம்ப விரும்பின அந்த ராகேல், ராகேல் தான் ரேச்சல்னு வாங்க இங்கிலீஷில். சொல்லுங்க, ராகேல் தான் என்னதுங்க?
Rachel.
ரேச்சல்னு வாங்க. இந்த ராகேலுக்கு மூத்த மகனாக இந்த யோசேப்பு பிறக்கிறான். சொல்லுங்க, ராகேலுக்கு மூத்த மகனாக என்ன பண்றான்? யோசேப்பு பிறக்கிறான். இந்த யோசேப்பு பிறந்த பிறகு ரொம்ப நாள் கழிச்சு அவங்க அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, கிளம்பி அவங்க சொந்த பட்டணத்துக்கு வராங்க. இப்படி சொந்த பட்டணத்துக்கு வரும்பொழுது இவ வந்து என்ன பண்ணுறா, தகப்பனுடைய விக்கிரகங்கள்லாம் கொண்டு வந்துடுறான். விக்கிரகங்களெல்லாம் கொண்டு வந்த பிறகு தகப்பனை மறைச்சி அதை எடுத்துன்னு வந்துடுறான். ஆனால் சொந்த பட்டணத்துக்கு சேரத்துக்கு முன்னாடியே இவ வந்து என்ன பண்ணுறா, இன்னொரு பிள்ளையை பெற்றெடுக்கிறான். அந்த பிள்ளைய பேர் வந்து பெஞ்சமின். அந்த பிள்ளை பேர் என்னதுங்க?
Benjamin.
Benjamin. அந்த பிள்ளையை பிறக்க சொல்ல பெனானின்னு பேர் வச்சுட்டு, பெஞ்சமின், பெனானினா பெஞ்சமின், ஆமேன், பேர் வச்சுட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், ராகேல் வந்து வர வழியிலே இறந்துடுறான். அந்த என்ன பண்ணுறான், அவங்க வந்து அந்த கல்லறையில் ஆபிரகாம் ஈசாக்கு அவங்களுடைய சொந்த கல்லறையில் என்ன பண்ணுறாங்க, அவளை அடக்கம் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த ராகேலுக்கு 2 குழந்தைங்க. என்னென்ன குழந்தைங்க சொல்லுங்கள்?
Yes, Benjamin.
யோசேப்பு, Benjamin, 2 குழந்தைங்க. இவனு தகப்பன் இல்லாத தாய் இல்லாததுனால அதே நேரத்தில் ரொம்ப நாணமும் புத்தியும் அறிவும் உள்ளவனாக இருக்கிறபடினால தகப்பன் இவங்க மேலே ரொம்ப என்ன பண்ணுறாரு, பிரியமாக இருக்கிறார். யாக்கோபு என்ன பண்ணுறாருங்க, ரொம்ப பிரியமாக இருக்கிறார்.
பிரியமான
இவங்கெல்லாம் மூர்க்கதனமாக நடந்தாலும் கூட இவன் வந்து என்ன பண்ணுறான், நீதியாக உண்மையாக நடக்கிறான், ரொம்ப பிரியமாக இருக்கிறாரு. கர்த்தர் அவனோடு கூட என்ன பண்ணுறாரு, பேசுகிறாரு, சொப்பனங்களை தெரிவிக்கிறாரு. அந்த சொப்பனத்தை எல்லாம் வந்து என்ன பண்ணுறான், தகப்பன்கிட்ட சொல்கிறான். இப்போ இந்த மாதிரி சொப்பனம்லாம் வருது, எல்லா அரிக்கட்டுகளும் என்ன பண்ணுது, எனக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நிற்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான்.
நிற்கிறது.
ஒரு முறை சந்திரனும் சூரியனும் கூட எனக்கு தலை வணங்குதுப்பான்றான். அப்படின்னா என்ன, தகப்பனும் தாயும் கூட என்ன பண்ணுறாங்க, எனக்கு தலை வணங்குறாங்கப்பா அப்படின்னா அப்பாவுக்கே சில நேரத்தில் கோவம் வந்துடுச்சு.
தலைவணங்க
இப்படிலாம் பேசாதப்பா அப்படிலாம் பண்ணி என்ன பண்ணுறாரு, அவனை கடிஞ்சு கொல்றாரு. நாட்கள் போகிறது பாருங்க. நாட்கள் போனோன்னோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆடுகள் மேய்க்கிறவர்களாக இருந்தாங்க. யார்? யாக்கோபுடைய வம்சங்கள்லாம் என்ன பண்ணுறது, ஆடுகளை மேய்க்கிறவர்களாக இருந்தாங்க.
ஆடு மேய்க்கிறவர்.
இவர்கள் ஆடுகளெல்லாம் மேய்த்து கொண்டு போகும்போது ஒரு நாள் இந்த சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, இவனை வஞ்சகமாக குழியில் தள்ளி கொன்று போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூபன் வந்து பேசுகிறான், ஐயோ இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, ரொம்ப பாவமாக போயிடும், இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு காப்பாற்றி, சரி வேணாம், மிருகம் அடித்து போட்டுதுன்னு சொல்லி இப்படிலாம் பண்ணால் தப்பாயிடும், கொல்லி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், அந்த போத்திப்பாராஸ் போகிறாங்க. என்னதுங்க, பார்வோன் அவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வியாபாரிகள் போகிறாங்க. அந்த வியாபாரிகள்கிட்ட வித்துடலாம் அடிமையாக. என்ன பண்ணுறாங்க, வியாபாரிகிட்ட சொந்த சகோதரன், சொல்லுங்க, சொந்த ஒரே தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள், வியாபாரிக்கு வித்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கொல்ல நினச்சவங்க கொஞ்சம் மனசு மாறி கொஞ்சம் பரிதாபம் காட்டி குழியில் போட்டு குழியிலேருந்து எடுத்து ஆனால் வியாபாரிக்கிட்ட என்ன பண்ணுறாங்க, வித்துடுறாங்க.
சகோதரர் விட்டுறாங்க.
அவன் ட்ரெஸ் எல்லாம் பிடுங்கி என்ன பண்ணுறாங்க, எல்லாம் எடுத்துக்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிருகத்தை கொலை பண்ணி அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சி இந்த மாதிரி மிருகம் வந்து என்ன பண்ணுது, பீறிட்டு சாவடிச்சிச்சு உங்கள் மகனை அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட போய் ட்ரெஸ்ஸை விட போனோம். அவங்க அப்பா வந்து இவன் மேலே ரொம்ப ஆசை, தாய் இல்லை, ரொம்ப நேசமாக மனைவி, அவனுக்காக 14 வருஷம் என்ன பண்ணுறான், இவன் வேலை செய்கிறான். அந்த ராகேலுக்காக எத்தனை வருஷம் வேலை செய்கிறாங்க, அவளை கட்டி கொடுக்கணும்னா 14 வருஷம், 7 7 14 வருஷம் வேலை செய்கிறான்.
14 வருஷம்
அதுக்கப்புறம் இன்னொரு 6 வருஷம் இருக்கிறான். 20 வருஷம் மாமா கிட்ட இருந்துட்டு அங்கேருந்து தான் என்ன பண்ணுறான், அவன் புறப்பட்டு வரான்.
வர
14 வருஷம் தன் மனைவிக்காக வேலை செஞ்சு அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறான். ஆனால் அவளை இறந்துடுறான். ரெண்டே ரெண்டு பிள்ளை தான் இருக்குது. அந்த 2 பிள்ளைகள் மேலே ரொம்ப பாசம், அதில் மூத்த மகன் மேலே ரொம்ப ரொம்ப பாசம், ரொம்ப ஆசை அவனுக்கு. பல வர்ண ஆடெல்லாம் தெரிஞ்சு ஆனால் இந்த மாதிரி செத்துட்டானேன்னு சொல்லிட்டு புலம்பி என்ன பண்ணுறான், அழுகுறான். யாரு? யாக்கோபு. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த யோசேப்பு என்ன பண்ணுறான், அந்த போத்திபாரா வீட்டுக்கு போகிறான். அந்த இடத்துல வந்து அவனுக்கு வந்து பெரிய கனம் கிடைக்குது. அவன் செய்வதெல்லாம் வாய்க்க செஞ்சுறாரு. அவனை பெரிய இடத்துல உயர்த்துறாரு. அவன் நல்ல எஜமானு. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை, அவன் மனைவியினால் ஒரு பிரச்சனை, அநியாயமாக குற்றம் சாட்டி தகாத உறவுக்குன்னா வேணான்னு சொல்லும்போது ஓடிடுறான். ஆனால் அவன் மனைவியோ அவன் மேலே தப்பான விதத்தில் குற்றம் சாட்டி அவனை ஜெயிலில் போட்டுறான். ஜெயிலில் போட்ட பிறகு கூட சிறைச்சாலை தலைவன் தயவு கிடச்சி இவனுக்கு ஒரு வரங்கள் இருக்குது. தேவன் இவனோடு கூட சொப்பனத்தில் பேசுவார். சொப்பனத்தில் என்ன பண்ணுவாருங்க? பேசுவார். சொப்பனத்தில் பேசி நிறைய காரியங்கள்லாம் சொல்கிறதுனால திடீர்னு வந்து பார்வோனுக்கு சொப்பனம் வருது. சொப்பனம் வந்தோன்னே அந்த சொப்பனத்தின் கலக்கத்துக்கு யாருமே பதில் சொல்ல முடியல. அப்போது இவனோடு கூட 2 பேர் இருந்தாங்க, சுயம்பியும் இன்னொருத்தனும். அவங்களுக்கு தகுந்த விதத்தில் சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி, உன்னை 3 நாளை சாகடிப்பாருப்பா, நீ இப்போ உன் ஸ்தானத்தில் பானை பாத்திர வேலையை நீ என்ன பண்ணுவ, போய் செய்வேன்னு சொன்னோன்னா இவங்க போயிட்டாங்க. போனவங்க என்ன பண்ணாங்க, இவன் சொன்ன சொப்பனத்தில் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்று போனால் இவனை மறந்தே போயிட்டாங்க. யாரை மறந்து போயிட்டாங்க? யோசேப்பை மறந்து போயிட்டாங்க. கர்த்தர் விடுவாரா? இவனை மறந்தாலும் விடல. இப்போ பார்வோனுக்கே சொப்பனத்தை கொடுத்துட்டார். இந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்கிறதுக்கு எல்லா சூனியக்காரனையும் தேடுறாங்க, மந்திரவாதியும் தேடுறாங்க. ஒருத்தனால என்ன பண்ண முடியாது, அர்த்தம் கண்டுபிடிக்கவே முடியல.
முடியல.
அப்போ தான் இவனுக்கு ஞாபகம் வருது, அடடா நம்ம ஜெயிலில் இருக்க சொல்ல அற்புத விதமாக சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லி அதன்படி நடந்துச்சே. இந்த மாதிரி ஒரு எபிரேயன் ஒருத்தன் இருக்கிறான், அங்கே இஸ்ரேல்லேருந்து பிடிச்சி விட்ட ஒரு அடிமை, அவன் அநியாயமாக ஜெயிலில் இருக்கிறான். அவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்கிற மாதிரி யாருமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு யார் ராஜா கிட்ட சொல்கிறான். இவனுக்காக ராஜா இப்போ தான் சொல்கிறான். சொன்னா உடனே கூட்டு வாப்பான்னு சொல்லி அவனை சவரம்லாம் பண்ணி கூட்டின்னு வந்து நிறுத்துறாங்க. கூட்டின்னு வந்து நிறுத்தணுன்னு அவன் வந்து சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்கிறான் பாருங்க, அப்படி அர்த்தம் சொல்கிறான். அப்போ ராஜாவுக்கே ஆச்சரியப்படுறான், எப்பா உன்னை போல ஒரு டானும் விவேகம் உள்ள மனுஷன் பார்க்கவே முடியாது. சரி, இந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லக்கூடிய நீ தான் இந்த சொப்பனத்தினால் உண்டாகிற தேசம் பாழ்படாமலும் இந்த தேசத்தில் உள்ள குடிகள் நாசமாகாலும் காப்பாற்றுக்கு உன்னால தான் முடியும் அப்படின்னு சொல்லி அவனையே என்ன பண்ணுறான், தளபதியாக வச்சு எல்லாவற்றுக்கும் அதிகாரியாக வச்சு முத்திர மோதிரத்தை போட்டு அவனை வந்து என்ன பண்ணுறான், ஒரு ரதத்தில் இட்டுன்னு போய் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவன் ராஜஸ்தானத்தில் வச்சுட்டான்.
அங்க நிக்க
அது மட்டும் இல்லை, அவனே என்ன பண்ணுறான், இவனுக்கு வந்து பொண்ணை பார்த்து ஒரு பெரிய ஆசாரியனுடைய பொண்ணை பார்த்து அந்த இடத்துல ஆஸ்நாத்துன்னு பேர் அவன் பேர்.
அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. பஞ்ச காலத்துக்கு முன்னாடி இவனுக்கு 2 குழந்தைகள் பிறக்குது. சொல்லுங்க, பஞ்ச காலத்துக்கு பிறகு 2 குழந்தைகளுக்கு இருக்குது.
ரெண்டு குழந்தை.
முதல் குழந்தை பேர் மனசே. சொல்லுங்க, மனசே.
மனசே.
தேவன் என்னை அந்நிய தேசத்தில் என்னுடைய எல்லா துக்கங்களையெல்லாம் மறக்க செய்தார் என்று சொல்லி அவனுக்கு என்ன பண்ணுறான், மனசே என்று என்ன பண்ணுறான், 41 அதிகாரம் நினைக்கிறேன், 41 42 நினைக்கிறேன்.
மனசு.
மனசே என்று என்ன பண்ணுறான், பெயரிடுறான். திருப்பி இன்னொரு குழந்தை பிறகுது, அவனுக்கு வந்து என்ன பேர் வைக்கிறான் சொல்லுங்க, எபிரோனா. என்ன பேர் வைக்கிறாங்க? எபிரோன். எபிரோன் அப்படிதானே? எப்ராஹிம். எங்க படிங்க அதை,
யோசேப்பு
எந்த வசனம் சொல்லுங்க?
41
41
52,
41.
51, 52.
ஆ
என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான்.
ஆ ம். மூத்தவனுக்கு என்ன பண்றாரு?
மனசு.
மனாசே என்று பெயர் எடுக்கிறான்.
நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு
என்னை பலுக பண்ணினார்.
எனக்கு எப்ராஹிம்
எப்பிராயீம் என்று பெயரிட்டான்.
எப்ராஹிம். சொல்லுங்க, என்ன பண்ணாங்க?
எப்ராஹிம்.
எப்ராஹிம் என்று பெயரிடுறான். சொல்லுங்க, என்ன சொல்றான்?
எப்ராஹிம்.
எப்ராஹிம் என்று பெயர். 2 பிள்ளைங்க முதல்ல பிறந்துடுறாங்க. இப்போ 2 பிள்ளைகள் பிறந்துட்ட பிறகு கவனிங்க, 2 பிள்ளைகள் பிறந்துட்ட பிறகு இந்த 7 7 14 வருஷம் என்ன பண்ணுது ஆகுது. அந்த பிள்ளைகள்லாம் பெருசாக ஆகுறாங்க. தேசத்தில் பஞ்சம் உண்டாகுது. பஞ்சம் உண்டாகணும்னா யாக்கோபு என்ன பண்ணுறான், நம்ம தேசத்தில் உயிர் வாழறதுக்கு நீங்கள் போய் எகிப்தில் போய் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தானியத்தெல்லாம் வாங்கிட்டு வாங்க, அங்கே தான் தானியம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதனால் தானியத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஆட்களை என்ன பண்ணுறான், அந்த 11 பேரை என்ன பண்ணுறான், அனுப்புகிறான்.
அனுப்புகிறேன்.
யார்? பெஞ்சமினையும் கோத்து. அப்போ பெஞ்சமினை அனுப்பவே மாட்டான்றான். இல்லை இல்லை, நாங்கள் 11 பேரை போகிறோம் அப்படின்னு சொல்லி 11 பேரும் போகிறாங்க, எகிப்துக்கு போகிறாங்க. எகிப்து போனோன்னோ இவங்களை எல்லாரையும் யோசேப்பு என்ன பண்றான்? தன் சகோதரர் என்று அடையாளம் கண்டான்.
அடையாளம்
அடையாளம் கண்டுட்டு அவங்க அப்பாவை பற்றி விசாரிக்கிறான். 1 2 3ன்னு சொல்லி லைனாக என்ன பண்ணுறான்? உக்கார வைக்கிறான். இவனுடைய தம்பிக்கு மட்டும் 2 மடங்கு என்ன பண்ணுறான் சொல்லுங்க? என்ன பண்ணுறான்? 2 மடங்கு எல்லாம் கொடுக்குறான். கொடுத்து கொடுத்து சாப்பிட வைக்கிறான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாருக்கும் மூட்டை மூட்டையாக என்ன பண்ணுறான்? தானியத்தை கொடுத்து நீங்கள் போய் உங்கள் தகப்பன்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்ராஹிமுடைய பேக்கில் மட்டும் என்ன பண்ணுறான்? அவங்க கொடுத்த காசையும் வச்சிட்றான். என்ன பண்ணுறான்? சாரி, யார்? பெஞ்சமின் பேக்கில் கொடுத்த காசையும் என்ன பண்ணுறான்?
போட்டு
வச்சிட்றான். கொஞ்சம் தூரம் போனோன்னு நேராக போய் நீங்கள் இப்படி பண்ணலாமா, இங்கேருந்து பொருளெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இந்த காசையே எடுத்துன்னு போயிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டுன்னு வர வச்சு பெஞ்சமினை மட்டும் வச்சுக்கிறான். எதுக்கு? இவங்களை நம்பள முடியாது, நம்மள என்ன பண்ணானுங்களே, நம்ம தம்பியும் கூட இவனுங்க எதனா பண்ணிடுவானுங்கன்னு சொல்லிட்டு பெஞ்சமினை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்ச பேர்லாம் என்ன பண்ணுறான்? போன்றான். இவனுங்க புலம்புறானுங்க, ஐயோயோ எங்கள் அப்பா கிட்ட போனால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம், நீங்கள் இந்த மாதிரி அவனை அனுப்பிச்சி விடுங்க. இல்லை இல்லை உங்களெல்லாம் அனுப்ப மாட்டேன், நீங்கள் நிஜஸ்தர்னா நீங்கள் போயிட்டு உங்கள் அப்பாவையும் கூப்பிட்டு வாங்க அப்படின்றான். அப்படி இப்படின்னு சொல்லி சாரி அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான்? அனுப்புகிறான். அதுக்கப்புறம் வந்து இப்போ திருப்பி போகிறாங்க. திருப்பி என்ன பண்ணுறாங்க? இல்லை, முதல் முறை பெஞ்சமினை அனுப்பலை. முதல் முறை பெஞ்சமினை அனுப்பலை. அனுப்பி விட முதல் முறை பெஞ்சமின் வரல. யார் இன்னொருத்தர் சகோதரன் பையில கையை என்ன வச்சுட்டு அவனை வந்து என்ன பண்ணுறான்? வச்சுட்டு மற்ற பேரெல்லாம் என்ன பண்ணுறான்? அனுப்பிவிடுறான். சொல்லிட்டு சொல்கிறான், உங்களுக்கு இன்னொரு சகோதரர் இருக்கிறான்ல பெஞ்சமின், அவனை கூட்டின்னு வந்தால் தான் இவங்களை எல்லாரும் நான் என்ன பண்ணுவேன்? அனுப்புவேன். ஏன்னா அவங்க அப்பா இவங்க கூட பெஞ்சமினை என்ன பண்ண மாட்டான்? அனுப்ப மாட்டான். திருப்ப இந்த பையனை எதனா பண்ட கிண்ட போகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இவ்வளோ கரெக்டாக சொல்கிறான், நம்ம குடும்பத்து பேர்லாம் சொல்கிறான், இவ்வளோ கொட்டை குத்துக்கிறான், இந்த பெஞ்சமின் பேரையை சொல்கிறான், அவனை இட்டுன்னு வந்தால் தான் இவங்களெல்லாம் விடுவேன்னு சொல்கிறான். அவங்க அப்பா அனுப்பவே மாட்டேன்னு சொல்கிறான். இல்லை இல்லை என் பிள்ளையாவது நீ வச்சுக்கோ ரூபன் சொல்லிட்டு, இவனா இருப்பான், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், உன் பிள்ளைய பத்திரமா கொண்டு வந்து நான் என்ன பண்ணுவேன்? யாக்கோபு சொல்கிறான், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்கப்பா, அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து என்னை இது பண்ணுவீங்க, வேதனையோடு குழியில் இறங்க பண்ணுவீங்கன்னு சொல்கிறான். சொன்ன பிறகு திருப்பி அவன் பிள்ளைய பெஞ்சமினை அனுப்புகிறான். பெஞ்சமினை பார்த்தோன்னோ திருப்பி எல்லாருக்கும் நல்லா வச்சு எல்லாம் சம்பாஷணம்லாம் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சோன்னா அவனுக்கு வந்து அழ தாள முடியல தன் சகோதரருக்கு. சாத்துட்டு, என்னை தெரியலையா, நான் தான் உன் சகோதரன், என்னை குழியில் போட்டு இப்படி பண்ணீங்களே அப்படின்னு சொல்லி தன்னை என்ன பண்ணுறான்? ரெண்டாவது முறை தான் என்ன பண்ணுறான்? அவங்களுக்கு சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகிறான். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சகோதரருக்கு என்ன பண்ணுறான்? ரெண்டாவது முறை தான் தன்னை என்ன பண்ணுறான்? வெளிப்படுத்துகிறான். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்படி வெளிப்படுத்திட்ட பிறகு அழுது கொண்டு சொன்ன பிறகு அப்புறம் நான் தான் யோசேப்பு, அப்பா எப்படி இருக்கிறாரு, உங்கள் அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வாங்க, இங்கே நான் பெரிய அதிபதி, அங்கே இன்னும் தேசத்தில் பஞ்சம் இருக்கும், இந்த பஞ்சத்தில் பிழைக்கும்படி கர்த்தர் உங்களை என்ன அனுப்பிச்சிருக்கிறாரு, அதனால் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், அப்பா கூட்டின்னு வர சொல்கிறான். உடனே அப்பா கூப்பிட்டு வர சொன்னோன்னா என்ன பண்ணுறான், யாக்கோபு அங்கேருந்து 3 தலைமுறை மட்டும் என்ன பண்ணல, இந்த எகிப்திலேருந்து வந்தவங்க இவங்க என்ன பண்ணல, எதுக்கு போகல, எகிப்துக்கு திரும்பி போகல. ஆனால் 3வது தலைமுறையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு 70 பேராக என்ன பண்ணுறாங்க, எகிப்துக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது தகப்பனுக்கு தன்னை என்ன பண்ணுறான், வெளிப்படுத்துகிறான். தகப்பனுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறான். ராஜா கிட்ட கொண்டு போகிறான். இவங்களுக்கு கோசேன் என்ற நாட்டில் என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து பராமரிக்கிறான். அப்போ சொல்கிறான், நீங்கள்லாம் என்ன சாகடிக்க நினச்சிங்க, ஆனால் கர்த்தர் என்னோடு கூட இருந்து உங்களுக்கெல்லாம் ஜீவ ரட்சணை பண்ணும்படி தான் என்ன என்ன பண்ணாரு, முன்கூட்டியே அனுப்புனாரு. உங்களை நான் பழியெல்லாம் வாங்க மாட்டேன், உங்களை எல்லாருக்கும் நல்லது தான் செய்வேன் அப்படின்னு இந்த யோசேப்பு என்ன பண்ணுறாங்க, சொல்லுறான். இப்போ இந்த யாக்கோபு போன பிறகு என்ன செய்கிறான் அப்படின்னா, யோசேப்பை அவனுடைய 2 பிள்ளைகளை அவன் என்ன சொல்கிறான், இனி இந்த 2 பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள். சொல்லுங்க, இனி என்னது 2 பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள், இதற்கு பிறகு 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 தான் உன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி யோசேப்பின் பிள்ளைகளை யாக்கோபு என்ன பண்றான், தத்து எடுத்துடுறான்.
என்னுடைய பிள்ளைகள்.
சொல்லுங்க, மனசேவையும் யாரையும் எப்ராஹிமையும் தத்து எடுத்துடுறான்.
எப்ராஹிம்.
இப்போ மொத்தம் யாக்கோபுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க
12,
சொல்லுங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க?
14.
14 ஆயிடுச்சா? 14 கோத்திர பிதாக்கள் இருக்கணும். சொல்லுங்க, 14 கோத்திர பிதாக்கள் இருக்கணும்.
கோத்திரத்தில்.
ஆனா 12 கோத்திர பிதாக்கள் தான் வருவாங்க. ஏன் 12 கோத்திர பிதாக்கள் வருவாங்க அப்படின்னா, யோசேப்புக்கு பிறகு அவனுடைய வம்சம் யோசேப்பின் என்னதுங்க கோத்திரம்னு சொல்லிட்டு வராது. என்ன கோத்திரம் வரும்? மனசே எப்ராஹிம் கோத்திரம் வந்துடும். யோசேப்பு தன்னை அழித்து தன் பிள்ளைகளுக்கு கோத்திர பிதாக்கள் வரிசையிலே என்ன பண்றான், இடம் பிடிச்சு கொடுத்துட்டான். இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. தன்னை மறைச்சி தன் பிதாக்களுக்கு என்ன பண்றான், வருகிற அந்த அந்த கோத்திர பிதாக்களுடைய அட்ரஸ்ல கொடுத்துட்டான். அப்ப 13 கோத்திர பிதாக்கள் ஆயிடுறாங்க லேவியோட சேர்த்து. லேவிக்கு பங்கு இல்லை. லேவிக்கு என்ன இல்லைங்க, பங்கு இல்லை.
பங்கு இல்லை.
என்னத்துல பங்கு இல்லை? சுதந்திரத்துல பங்கு இல்லை.
அதனால பங்கிடும் பொழுது 12 கோத்திரத்துக்கு தான் பங்கிட்டாங்களே ஒழிய 13 கோத்திரத்துக்கு என்ன பண்ணல, பங்கிடவே இல்லை. இந்த 13 கோத்திரத்தில் 12வது அந்த கோத்திரமாக இருக்கிற லேவி கோத்திரம் மட்டும் எல்லாரும் என்ன பண்ண வேண்டும், பங்கு பெற கொடுக்கணும். எல்லாரும் அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்கள அனுசரிக்கணும், ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டு தேவன் இப்படிப்பட்ட முறைமையை வச்சார். இப்போ சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, யாக்கோபு தன் மரண காலத்தில் எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறான். யோசேப்பின் பிள்ளைகள் வரும்போது மனசேவையும் எப்ராஹிமும் என்ன பண்றான், ஆசீர்வதிக்கிறான். ஆசீர்வதிக்கும் போது கவனிங்க, எப்படி ஆசீர்வதிக்கிறான் அப்படின்னா, வல கையில எப்ராஹிமும் இடக்கையில மனசேவையும் வச்சு என்ன பண்றான், ஆசீர்வதிக்கிறான். இதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தா தெரியும். எப்போதுமே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில மூத்த பிள்ளை தலைச்சம்பிள்ளை தான் அவனுக்கு வந்து எல்லா பாகமும் என்ன பண்ணும், வரும். ஆனா யாக்கோபுக்கு மூத்த பிள்ளையை தள்ளி ரெண்டாவது பிள்ளையை ஆசீர்வதிக்கப்பட்டான் என்பதனாலேயே யாக்கோபு என்ன பண்றான், ஆசீர்வதிக்கும் போது வலக்கைய மூத்த மகன் மேல வைக்காம வலக்கையை எடுத்து யார் மேல வைக்கிறான், இப்படி வைக்கிறான், சிலுவை அங்க வைக்கிறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. வலக்கையை தூக்கி இங்கேயும் இடக்கையை தூக்கி இப்படிதான் வச்சு கொடுத்தான். யாரு? யோசேப்பு. எப்பா அவனுக்கு கண்ணு தெரியல, இவன் தான் யாரு, இடக்கையில நிக்கிறவன் யாரு சொல்லுங்க, யாரு? எப்ராஹிம். வல கையில நிக்கிறவன் யாரு? மனசே. இந்தப்பா ரெண்டு பிள்ளையும்னா ரெண்டு பிள்ளையும் மேல என்ன பண்ணுங்க, தலை மேல வச்சு கையை வச்சு ஆசீர்வதிங்கன்னா டக்குன்னு மனம் மாறி அவன் என்ன பண்றான், லெஃப்டை எடுத்து மூத்த பிள்ளையிலையும் ரைட்டை எடுத்து என்ன பண்றான், இப்படி எடுக்கிறான், கிராஸ் பண்றான். அங்க வந்து என்ன பண்ணுது, முதல் முதலாக யாக்கோபுக்கு எப்படி அந்த சேஷ்ட புத்திர பாகம் வந்தது போல இந்த இடத்துல எப்ராயினுக்கு என்ன பண்ணுது, கிருபையா சேஷ்ட புத்திர பாகம் என்ன பண்ணுது, கடந்து வருகிறதாய் இருக்கிறது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ இதுல இருந்தா ரகசியத்தை சொல்ல போறேன். இப்போ யோசேப்பு கோத்திர பிதா தான். சொல்லுங்க, யோசேப்பு யாருங்க?
கோத்திரபிதா.
யாக்கோபுனுடைய பிள்ளையில கோத்திர பிதா, ரொம்ப முக்கியமான கோத்திர பிதா. ஆனா அந்த யோசேப்பு கோத்திரப்பிதா என்ற அந்த அந்தஸ்தையே விட்டு கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளை கோத்திரப்பிதாக்களுடைய வரிசையில் என்ன பண்ணா, கொண்டு வந்து சேர்த்தான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நான் முன்னையே சொல்லிட்டேன், யோசேப்பு யாருக்கு அடையாளமா இருக்கிறான்?
சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு.
அடையாளமா
ஏன்னா இயேசுக்கு என்னென்னலாம் நடந்ததோ அது முன்கூட்டியே யாருக்கு நடந்தது? யோசேப்புக்கு நடந்தது. அவனை என்ன பண்றாங்க? குழியில போடுறாங்க, அவனை வித்து போடுறாங்க, அவன் ஆடையை பங்கிட்டு கொள்கிறாங்க, அவன் அநியாயமாக சிறைச்சாலையில் தள்ளப்படுறான், அநீதியாக தள்ளப்படுறான். அவனை என்ன பண்றாரு? சிறைச்சாலையில் இருந்தவனை பெரிய ராஜாவா எப்படி என்ன பண்றாரு? பிதாவின் வலப்பரிசு உயர்த்தது போல அவனை என்ன பண்றாங்க? உயர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றா? யோசேப்பு எல்லாவற்றுக்கும் அடையாளமா யாருக்கு இருக்கிறான்? இயேசு கிறிஸ்துக்கு இருக்கிறபடியே. நீங்க இந்த காரியத்துல பார்க்கலாம், கோத்திர பிதாக்கள் இருந்த அட்டவணையில அவன் பேரை தன்னை அழித்து அதற்கு பதிலாக தன்னுடைய 2 பிள்ளைகளையும் என்னதுங்க கோத்திர பிதாக்களுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து சேர்க்கிறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? அதாவது ஜென்ரேஷன் பிளெஸிங்ஸ்ன்னு இங்கிலீஷ்ல. அதான் ஒரு தலைமுறையே பின்னாடி இருக்குது. ஆனா யோசேப்பின் பிள்ளைகள் யாக்கோபின் பிள்ளைகளாய் மாறி கோத்திர பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களை, கோத்திர பிதாக்களுடைய நன்மைகளை, 12 கோத்திர பிதாக்களின் ஆசீர்வாதங்களை இவன் பெரும்படியாக தன்னை என்ன பண்றான்? கிருபை செய்கிறவனா இருக்கிறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
இந்த இடத்துல இயேசுவை பார்க்கலாம். இயேசு தன்னை மறைத்து தன்னுடைய ஜனங்களை என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த இடத்துல 2 பிள்ளைங்க, ஒன்னு மனசே, 2 எப்ராயிம்.
எப்ரஹாம்.
மூத்த பிள்ளை மனசே இஸ்ரவேலுக்கு அடையாளமா இருக்கிறான். இளைய பிள்ளை எப்ராயிம் புறஜாதிகளுக்கு அடையாளமா இருக்கிறான். கவனிங்க, மூத்த பிள்ளை மனசே இஸ்ரவேலருக்கு அடையாளமா இருக்கிறான். இளைய பிள்ளை எப்ராயிம் புறஜாதிகளுக்கு அடையாளமா இருக்கிறான். அங்கேயே கர்த்தர் என்ன பண்றாரு? சிலுவையின் மூலமாக புறஜாதிகளை முதன்மையாக கர்த்தர் நான் மாத்த போறேன் என்று சொல்லி மனேசேவின் மேல கை வைத்தபடியினாலே இந்த எப்ராயிம் கோத்திரம் வந்து மனேசே கோத்திரத்தை காட்டிலும் ஆசீர்வாதமான கோத்திரமா என்ன பண்ணியது? மாறியது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அது எப்படி மாறியது அப்படின்னா, பிற்காலத்தில் மோசேக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய தலைவன் வருகிறான். அந்த தலைவன் எந்த கோத்திரத்தின் பிதாக்கன் என்று பார்த்தா எப்ராயிம் கோத்திரத்தினுடைய தலைவனா என்ன பண்றான் அவன் இருக்கிறான். அவன் தான் ஜோஷுவா. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
மோசேக்கு அடுத்தது லேவி கோத்திரத்துக்கு அப்புறம் ஒரு புறஜாதியானாக அவனே ஒருத்தன் லீட் பண்ணுவான் அப்படி என்பதற்கு அடையாளமாய் அது என்ன பண்ணுது இருக்கிறது. மனசே இஸ்ரவேலருக்கு அடையாளமாக இருக்கிறான். சொல்லுங்க, மனசே யாருக்கு?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேலருக்கு அடையாளமாக இருக்கிறான். இந்த இஸ்ரவேலர் எப்போதுமே மனம் திரும்பாதவர்கள். சொல்லுங்க, எப்போதுமே. அதனால தான் இந்த மனசே வந்து கோத்திரம் வந்து என்ன பண்ணுச்சு, ரெண்டா பிரிஞ்சு போச்சு. எத்தனை பேர் சொல்றீங்க ரெண்டா பிரிஞ்சு போச்சு? ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மனசே கோத்திரம் ரெண்டா பிரிஞ்சு போச்சு. பாதி கோத்திரம் யோர்தானுக்கு அக்கறையிலே மோசேயினால என்ன பண்ணப்பட்டது, சுதந்திரம் பெற்றது. மீதி கோத்திரம் யோசுவாவினாலே எங்க சுதந்திரம் பெற்றது? கானானுக்குள்ள சுதந்திரம் பெற்றது. அப்போ அந்த கோத்திரம் மனசே கோத்திரம் பாதியா உடைஞ்சு போச்சு. என்ன சொல்லுங்க? அதனால தான் சொல்லுவாங்க மனசே பாதி கோத்திரம்னு வாங்க. சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? மனசே பாதி கோத்திரம்.
பாதி
அப்போ இஸ்ரவேல் என்ன பண்ணாங்க? இதனால தான் ரோமர்ல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, புறஜாதிகள் ரட்சிக்கப்படும் வரைக்கும் இஸ்ரவேல் ஒரு பங்கு இன்னும் மனம் திரும்பாத என்ன பண்ணுவார்கள், இருப்பார்கள். இருந்த ஒரு ஆமென்.
ஆமென்.
அவருடைய பந்தி அவர்களுக்கு சுருக்கும் கண்ணியுமா இருக்கும் என்று ரோமர் அதிகாரத்தில் நாம் என்ன பண்றோம்? புறஜாதிகள் எல்லாம் மனம் திரும்புற வரைக்கும் இஸ்ரவேல் ஒரு பகுதி என்ன பண்ண மாட்டாங்க, மனம் திரும்பவே மாட்டாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதன் அடிப்படையில தான் பாதி கோத்திரம் இன்னும் யோர்தானுக்கு அக்கறையிலே இருக்குது, இன்னும் கானானுக்குள்ள என்ன பண்ணல, வரவே இல்லை. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ முதல்ல பார்க்கும்போது இந்த யோசேப்பு தன்னையே மறைத்து தன்னுடைய பிள்ளைகளை கோத்திர பிதாக்களுடைய என்ன பண்றான், அந்த அட்டவணையிலே கொண்டு வந்து சேர்க்கிறவனாக இருக்கிறான்.
இருக்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அந்த யோசேப்பின் ஆசீர்வாதங்கள் தான் உங்களுடையது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அந்த யோசேப்பின் ஆசீர்வாதம் தான் யாருங்க?
எங்களுடைய.
அந்த யோசேப்பின் ஆசீர்வாதம் எப்படி வருது? எப்ப நம்ம இயேசுவை பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அந்த யோசேப்பின் ஆசீர்வாதம் வருது. அந்த யோசேப்பின் ஆசீர்வாதம் பிரதானமானது என்னன்னா, நீங்கள் உங்களையே மறைத்து கொண்டு உங்கள் பிள்ளைகளை என்ன பண்ணுவாங்க, சந்ததி சந்ததியாக எல்லா ஜாதி ஜன